siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, ஏன் விஜயா, உன் ஃப்ரெண்டு சிந்தாமணிக்கு நீ உதவி செய்ய போய் தான் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததான்னு கேட்க, என்னங்க நீங்கள், சிந்தாமணி டான்ஸ் கிளாஸ்க்கு வராங்க அவ்வளவுதான், அவங்க எப்படி என் ஃப்ரெண்டாக முடியும்? அந்த சிந்தாமணிக்கு நான் எந்த உதவியும் செய்யவும் இல்லை, என்னால் சிந்தாமணி மீனாவோட பணத்தை எடுக்கவும் இல்லை. இந்த மீனாவுக்கும் சிந்தாமணிக்கும் முன்னாடி இருந்தே ஆகாது. அதுவும் இந்த மீனாலாம் சிந்தாமணி மாதிரி என்ன நிறைய வருஷம் இந்த பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காளா? ஆனால் சிந்தாமணி அப்படி இல்லைங்க, முப்பது வருஷமாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. இந்த மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல, அதான் ஏதோ ஆளுங்களை அனுப்பி பணத்தெல்லாம் எடுக்க வச்சுருக்காங்க. இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனி இதை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்ல உடனே ரோகிணி சப்போர்ட் பண்ணுறாங்க. விஜயாத்தையை பற்றி நம்மளுக்கு தெரியாதா? விஜயாத்தை கண்டிப்பாக யார் விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க, கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல உடனே விஜயாவும், போது ரோகிணி, உன் அக்கறை உன் பாசம் எல்லாத்தையும் இப்படி எனக்கு காமிக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் ஏமாத்த நினைக்காத, எனக்கு சப்போர்ட் பண்ண நீ யாரு, உன் வேலையை பாரு அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசின ரோகிணியவும் வெளுத்து வாங்கிடுறாங்க விஜயா. இதை பார்த்த ஸ்ருதியும் ரொம்ப சிரிக்கிறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, எப்படியாவது இப்போ இங்கே விஜயா அத்தைக்கு நாம் சப்போர்ட் பண்ணால் விஜயா அத்தை மனசு மாறுவாங்க, பழைய மாதிரியே சந்தோஷமாக நம்மக்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் எல்லாரும் முன்னாடி என்ன திட்டுறாங்களே, இதுக்கு நான் அமைதியாகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கும் போது ஸ்ருதி ரொம்ப சிரிக்கிறாங்க. ஏன் ரோகிணி, நீங்கள் எப்படியாவது அத்தை மனசை மாற்றலாம்னு நினச்சிங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்கள் விஷயத்தில் தலையிட்டா மட்டும் எவ்வளோ கேள்வி கேட்பீங்க. மீனாவும் முத்துவும் தான் விஜயாத்தைக்கு கேள்வி கேட்கணும். ஏன்னா அவங்க ஏற்கனவே மீனா ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்தப்ப அவங்கள வெளியில் போக விடாமல் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு ஏமாத்துனவங்க தானே. அப்போ முத்துவும் மீனாவும் விஜயாத்த மேலே சந்தேகப்பட தானே செய்வாங்க. மீனாவோட பணம் காணும், கண்டுபிடிச்சது முத்து. இவங்க விஷயத்தில் ரோகிணி நீங்கள் ஏன் தலையிடுறீங்க? அதான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சிரிக்கும்போது இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. உடனே அங்கே ரூமுக்கும் போயிடுறாங்க. இங்கே அண்ணாமலை விஜயா கிட்ட, நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத விஜயா, நீ பார்வதியோட வீட்டுக்கு டான்ஸ் கிளாஸ் எடுக்க போனா உன் வேலையை மட்டும் பாரு. சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு சிந்தாமணிக்கு உதவி செய்ய மீனாவோட வேலையில் ஏதாவது பிரச்சனை செஞ்சேன்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், புரியுதுல்ல அப்படின்னு விஜயா கிட்ட அண்ணாமலை பேசிட்டு இருக்க இங்கே முத்துவும் மீனாவும் விஜயாவே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே விஜயா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு, இப்போ நல்ல வேலை நம்ம வசமாக யார்கிட்டையும் மாட்டிக்கல, இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. முத்துவுக்கும் மீனாவுக்கும் அந்த சிந்தாமணி கிட்ட இருந்து வந்த பணம் திருப்பி கிடைக்க போயிட்டு ரொம்ப தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே முத்துவும், மீனா பணம் கிடச்சிருச்சு, இனி எதை பற்றியும் யோசிக்காத, அந்த டெக்கரேஷன் ஆர்டரை பற்றி நீ யோசிக்கவே செய்யாத, கண்டிப்பாக உன் திறமைக்கு தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டரை கொடுப்பாங்க, எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது மீனான்னு சொல்ல, சரிங்க இந்த பணத்தை சீதா கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு இதை பற்றியே எங்கள் மீனா ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ரவியும் ஸ்ருதியும் முத்துவுக்கு உதவி செய்ய போய் தான் அந்த பணம் கிடச்சிருக்குன்னு மீனா ரவிக்கும் ஸ்ருதிக்கும் நன்றி சொல்கிறாங்க. இங்கே ரூமுக்கு போன ரோகிணி ரொம்ப கோவமாக இருக்கிறத மனோஜ் கவனிக்கிறாரு. அது எப்படி இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் மட்டும் நல்லதெல்லாம் நடக்குது, அங்கே கிடைக்காதுன்னு நினச்ச பணமும் திருப்பி கிடைக்குது, ஆனால் நம்ம பணத்தை அந்த கதிர் எடுத்துகிட்டு போனான், அவனை அவனை கண்டுபிடிக்கவும் முடியல, பணத்தை திருப்பி வாங்கவும் முடியலையே அப்படின்னு சொல்ல அதுக்குடனே ரோகிணி சொல்கிறாங்க, ஏன்னா முத்து மீனா மேலே உண்மையான பாசம் வச்சிருக்காரு. உங்கள் அம்மாவே மீனாவை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் முத்து மீனாவை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். அதனால மீனாவுக்கு ஒரு பிரச்சனைன உடனே முயற்சி செஞ்சு பணத்தையும் கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனால் நீ அப்படி இல்லையே மனோஜ். ஆனால் உங்கள் அம்மாவுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினச்சாலும் எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. அப்புறம் எப்படி உனக்கு நல்லது நடக்கும்? எப்படி அந்த முப்பது லட்ச ரூபா பணம் உனக்கு கிடைக்கும்? நீ முயற்சி செய்யவும் மாட்ட, உனக்கு பெருசாக திறமையும் இல்லை. ஆனால் உங்கள் அம்மா உன்னை விட்டு கொடுக்காம பேசுவாங்க, என்ன அவமானப்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜும், அப்போ நீ என்ன சொல்கிற, முத்து மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, முத்துவால் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, என்னால் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறியான்னு கேட்க, ஆமாம் இப்போ கூட உங்கள் அம்மாவுக்காக தானே நான் பேசினேன், ஆனால் உங்கள் அம்மா என்னை திட்டினாங்கல்ல, நீ பார்த்துட்டு சும்மா தானே இருந்த, உனக்காக நான் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கேன், எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கேன், ஆனால் இப்போ வரைக்கும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஏன் கடைக்கு கூட வரக்கூடாதுன்னு சொல்லி என்கிட்ட பேசாமல் தானே இருக்க, அப்புறம் உனக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. அதுக்கு உடனே மனோஜும், இங்கே மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்காங்க, மீனா முத்துக்கு நல்லது நடக்குது, ஏன் முத்து மீனா மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கானா, அதுக்கு காரணம் மீனா வீட்டில் உள்ள யாரையும் உன்ன மாதிரி ஏமாத்தலை, பொய் சொல்லி நம்ப வைக்கல, மீனா நேர்மையாக தெரிஞ்ச வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க, அதனால அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் நீ அப்படி இல்லையே ரோகிணி, என்ன கல்யாணம் பண்ணிக்க எவ்வளோ பொய் சொல்லியிருக்க, பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்து எங்கள் குடும்பத்தை ஏமாத்துனவ தானே நீ, என்னையும் என் அம்மாவையும் நம்ப வச்சு ஏமாத்துன உன்கிட்ட நான் எப்படி பாசமாக பேசுறது? எங்கள் அம்மா என்னைக்கு மனசு மாறி உன்னை மருமகளாக ஏற்றுக்கிறாங்களோ அது வரைக்கும் உன்கிட்ட பேசக்கூடாது, ஏன் நீ என் கடைக்கு வரவே கூடாதுன்ற முடிவில் தான் நானும் இருக்கேன். உன்னால் எனக்கு எந்த நல்லதும் வர வேண்டாம், அந்த பணம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் உன்னை மன்னிச்சு நான் என்னைக்கும் ஏற்றுக்க போகிறதில்ல, என்கிட்ட மறுபடியும் இப்படியெல்லாம் முத்து மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசாத, புரியுதா அப்படின்னு சொல்லி இங்கே ரோகிணி பேசும்போதே மனோஜ் ரொம்ப கோவமாக திட்டுறாரு. இதெல்லாம் நினச்சிட்டு ரோகிணி யோசிக்கிறாங்க, எப்போ இந்த விஜயாத்த மனசு மாறுறது, இந்த மனோஜும் என்கிட்ட சந்தோஷமாக பேசுறது, எனக்கு மட்டும் எதுவுமே இந்த வீட்டில் நல்லதாக நடக்கவே மாட்டேங்குதேன்னு மனசு வேதனையோடு இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே சிந்தாமணி பார்வதியோட வீட்டுக்கு வராங்க. இங்கே பார்வதியும், என்ன சிந்தாமணி பூஜை வைக்க போகிறேன்னு உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் வருவீங்கன்னு ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தேன், நீங்கள் வரவே இல்லையேன்னு கேட்கும்போது, அதை ஏன் கேட்குறீங்க, என்னையே ஒருத்தர் ஏமாத்திட்டாருன்னு சொல்ல, அது யாரு, உங்களையே ஏமாத்திருக்காங்கன்னா பெரிய ஆளாக தான் இருக்கணும் அப்படின்னு பார்வதி சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயா வந்துடுறாங்க. விஜயா சிந்தாமணியை பார்த்துட்டு, என்ன சிந்தாமணி என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் அந்த முத்துக்கிட்ட போய் ஏமாந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதே உடனே பார்வதியும், என்ன விஜயா வந்த உடனே சிந்தாமணிக்கிட்ட இப்படி முத்துவை பற்றி பேசுறியே, அப்படி என்னதான் நடந்ததுன்னு கேட்க, அதை ஏன் கேட்குற, இந்த சிந்தாமணி தான் பணத்தை எடுத்தாங்கன்னு முத்து மீனாவுக்கு தெரிய வர வீட்டில் இருக்க ரவி, ஸ்ருதி, முத்துன்னு முத்து அவன் ஃப்ரெண்டையும் கூட்டிக்கிட்டு சிந்தாமணி வீட்டுக்கு போய் மீனாவோட பணத்தையும் எடுத்துட்டான். இப்போ என்னடானா பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் ரெண்டு பேரும் அங்கே வீட்டில் அவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் சிந்தாமணி, அந்த முத்துவும் மீனாவும் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எப்படி இப்படி ஏமாந்தீங்கன்னு கேட்குறாங்க விஜயா. உடனே சிந்தாமணியும், அவ்வளோ நேரம் நான் என் வீட்டில் தான் இருந்தேன், வேலைக்குன்னு பெருசாக வெளியில் போக வேண்டிய நிலமை கூட இல்லை. ஆனால் பார்வதியோட வீட்டில் பூஜை இருக்குன்னு உடனே நான் கிளம்பி வந்தேன். நான் கிளம்புற நேரமாக பார்த்து நான் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த முத்து உங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரையும் ஏமாற்றிட்டு மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்படி நடக்கணும் எனக்கு மட்டும் தெரியுமா? என் வீடு தேடி வந்து எனக்கே தெரியாமல் என்னையும் என் ஆளுங்களையும் ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு போன உங்கள் பையன் முத்துவையும் நான் சும்மா விட மாட்டேன். ஃபோன் பண்ணி என்னை அவமானப்படுத்தி பேசின அந்த மீனாவையும் நான் சும்மா விட மாட்டேன். எப்படி இவங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி சந்தோஷமாக வாழ்ந்துடுறாங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே விஜயாவும், என்னது பார்வதியோட வீட்டில் பூஜை இருக்குன்னு பார்வதி உங்களை தான் கூப்பிட்டாளா? ஏன் பார்வதி உண்மையாகவே உன் வீட்டில் பூஜை வச்சியா? நீ அப்படிலாம் செய்ய மாட்டியே. அப்படியே உன் வீட்டில் நீ பூஜையெல்லாம் வச்சிருந்தா என்ன தானே முதல்ல கூப்பிட்டுருப்ப, அது ஏன் சிந்தாமணியை வர வச்ச? ஏன் பார்வதி முத்து உன்னை தேடி வந்தானா? முத்துவுக்காக இதெல்லாம் நீ செஞ்சது தானா? முத்துவுக்கு உதவி செய்ய இப்படி நீயும் ஏமாத்திருக்கியா அப்படின்னு விஜயா கேள்வி கேட்க இங்கே திரு திருன்னு முழிக்கிறாங்க பார்வதி. என்ன செய்ய என்ன சொல்லன்னு தெரியல. விஜயா இப்படி சரியாக கண்டுபிடிச்சிட்டாலே என்னால தான் முத்து அங்கே சிந்தாமணி வீட்டுக்குள்ளே போய் பணம் எடுக்க நான் தான் காரணமாக இருக்கேன்னு தெரிஞ்சா அப்புறம் இந்த விஜயா தேவையில்லாமல் பேசி பிரச்சனை செய்வாளே அப்படின்னு யோசனை பண்ண பார்வதியும், என்ன விஜயா என்னையே சந்தேகப்படுறியா? அது எப்படி என் வீட்டில் பூஜை வைக்கிறதா இருந்தா உன்னை மறந்துட்டு உன்னை கூப்பிடாம சிந்தாமணியை மட்டும் கூப்பிடுவேனா? உனக்கு ஃபோன் பண்ண விஜயா நீ தான் எடுக்கல, எப்படியும் என்னை பார்க்க வருவலன்னு நான் தான் இருந்துட்டேன். அப்புறம் பார்த்தா வீட்டில் உனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுவும் முத்து மீனா பணத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்றதை சொல்கிற. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆமாம் சிந்தாமணி, அப்புறம் அந்த முத்துவும் மீனாவும் உங்ககிட்ட பேசுனாங்களா என்னன்னு கேட்க, அதை ஏன் கேட்குறீங்க? இங்கே மீனா ஃபோன் பண்ணி அவ்வளோ திமிரா பேசுகிறா. இனி என் வழியில் வராதிங்க, என்னை ஏமாற்றி எடுத்த பணத்தை நான் வந்து என் ஆளு எங்கள் வீட்டு ஆளுங்களை வச்சு நான் எடுத்துட்டேன். நீங்கள் போலீஸ்க்கே போனாலும் உங்களால் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா முதல்ல உங்கள் ஆளுங்களை அனுப்பி என்னை ஏமாத்துனது நீங்கள் தான், என் பணம் உங்கள் வீட்டில் தான் இருந்தது அப்படின்னு அந்த பேச்சு பேசுகிறா உங்கள் மருமக மீனா. அவள் பேசுனதை கேட்டு எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது. எல்லாம் என் வீட்டில் இருக்கிற ஆளுங்களை சொல்லணும்.
யாரு என்ன ஏதுன்னு விசாரிக்காம அந்த முத்துவையும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களையும் உள்ளே விட்டது பெரிய தப்பு தானே. நான் இப்படி ஏமாந்து போய் நிற்பேன்னு நான் நினைக்கவே இல்லை மேடம் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், ஆமாம் அந்த பணம் திருப்பி கிடைக்காது, மீனாவால் அவ்வளோ பணத்தை சம்பாதிக்கவும் முடியாதுன்னு சந்தோஷத்தில் இருந்தேன். ஒரு பக்கம் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்கலனாலும் இந்த பணமும் கிடைக்காம இருந்திருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்பேன். பணம் கிடைச்ச திமிரில் அந்த மீனாவும் முத்துவும் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்ற மாதிரியே என்னை பார்க்கும் போதெல்லாம் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை வெளியில் வராத வரைக்கும் எனக்கு நல்லது அப்படின்னு விஜயாவும் சிந்தாமணியும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது தான் பார்வதி நினைக்கிறாங்க, நல்ல வேலை நான் செஞ்ச இந்த உதவியால் மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடச்சிருச்சு, இந்த சிந்தாமணி முத்துவால ஏமாந்து போய் நின்றுருக்காங்க, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னதான் விஜயாவும் சிந்தாமணியும் திட்டம் போட்டு மீனாவை அவமானப்படுத்தணும், மீனாவுக்கு பெரிய வேலை கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் எப்படியோ முத்துவால மீனாவுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குது, அது வரைக்கும் போதும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க பார்வதி. இங்கே விஜயா சிந்தாமணி கிட்ட, நீங்கள் கவலைப்படாதீங்க, இதுக்கு மேலே அந்த மீனாவுக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏதோ அந்த பணம் கிடச்சிருச்சுன்னு திமிரா பேசுவா இந்த மீனா, அவளை நான் பார்த்துக்கிறேன், வீட்டு வேலை செய்ய வச்சு அவளை என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் வெளியில் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சி அவள் என் முன்னாடி சம்பாதிச்சு முன்னேறிடவே கூடாது அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மேடம், இனி அந்த மீனா என் முன்னாடி எப்படி இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக சம்பாதிக்கிறான்னு நான் பார்த்துடுறேன். என்னை ஏமாத்தின மீனாவையும் முத்துவையும் நான் என்னைக்கும் சும்மா விட மாட்டேன். அவங்க செஞ்சதை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாதுன்னு சிந்தாமணி ரொம்ப கோவமாக விஜயா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதியும் ரவியும் ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஸ்ருதிக்கு ஒரு ஃபோன் வருது. ஏற்கனவே உங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, அதை முடிச்சு கொடுத்துட்டு போங்க ஸ்ருதின்னு கூப்பிடுறாங்க. உடனே ஸ்ருதியும் நான் தான் மறந்துட்டேன், கண்டிப்பாக வந்துடுறேன்னு சொல்லிட்டு ரவி ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க ஸ்ருதி. ஸ்ருதி அங்கே வேலைக்கு போகிறாங்க, ஒவ்வொரு வேலையும் முடிச்சு கொடுக்குறாங்க. அந்த சமயம் ஸ்ருதியை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா சுதா வராங்க. சுதாவும், என்ன ஸ்ருதி வீட்டு பக்கம் வரதில்லை, ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேச மாட்டேங்கிற, ஏன் தான் இப்படி இருக்கியோ, உன்னை தேடி உன் வீட்டுக்கு வந்தாலும் நீ இருக்க மாட்டேங்கிறேன்னு நீ வேலை பார்க்குற இடத்துக்கு நான் வர வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா செய்கிறது, இங்கே இங்கே ஆஃபீஸ்லேயும் வேலை இருக்குது, ரவி கூடவே நான் இருக்கணுன்றதுக்காக ரெஸ்டாரண்ட்லேயும் வேலை பார்த்துட்ருக்கேன், அதனால் எனக்கு சந்தோஷமாக தாம்மா இருக்குது. ஆமாம் என்ன என்ன பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லை, உங்கள் அப்பா தான் ரொம்ப நாள் ஆகுது ஸ்ருதிக்கிட்ட பேசி அவள் எப்படி இருக்கான்னு பார்த்து பேசிட்டு வா. அது மட்டும் இல்லாமல் நீ ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறது உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, நிறையா பணம் ஆனாலும் பரவாயில்ல, எவ்வளோ செலவானாலும் பணத்தை தரோம், இங்கே ரவி மாப்பிள்ளைக்குன்னு பெருசாக ஒரு ரெஸ்டாரண்ட்டை சீக்கிரமாக ஆரம்பிக்க சொல்லுன்னு இதை பற்றி பேசிட்டு வர சொன்னாருன்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நீ பணம் தரேன்னு சொல்கிற, ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணும்னு நீ நல்லா தான் பேசுகிற, ஆனால் இது எதுவுமே ரவிக்கு பிடிக்காதேன்னு சொல்கிறாங்க. ஏன் ரவி மாப்பிள்ளைக்கு பிடிக்க மாட்டேங்குது? நாங்கள் ஒன்றும் வேற யாரும் இல்லையே, உன்னுடைய அப்பா அம்மா தானே. அப்படி இருக்கும்போது உரிமையோட நாங்கள் கொடுக்குற பணத்தை நீயாவது வாங்கிக்கலாம்ல அப்படின்னு ஸ்ருதி கிட்ட சொல்கிறாங்க சுதா. உடனே ஸ்ருதி, நீ ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது ரவியோட ரெஸ்டாரண்ட், அந்த ரெஸ்டாரண்ட்டை உன் பணத்தில் ஆரம்பிக்கணுமா வேண்டாமான்னு ரவி தானம்மா முடிவெடுக்கணும். நான் உன்கிட்ட பணத்தை வாங்கி என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லு? நானும் இப்போ பணத்தை சேர்த்துட்டு தான் இருக்கேன். நாங்கள் சீக்கிரமாகவே எங்களுக்குன்னு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிப்போம். அப்போ எனக்கு பண தேவை இருந்தால் கண்டிப்பாக உன்கிட்டையும் அப்பா கிட்டேயும் கேட்பேம்மா. அப்போ நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. இப்போ நீ கொடுக்குற பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுன்ற முடிவுலையே இல்லை. எனக்கு இங்கே ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது. மீதி இருக்கிற நேரத்தில் ரவி கூட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா. இப்போ தான் சந்தோஷமாக வாழவே ஆரம்பிச்சிருக்கேன். அதனால இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நானே கண்டிப்பாக எனக்கு பண தேவை இருந்தால் உங்களை தேடி வருவேன். என்னை பற்றியும் ரவியை பற்றியும் நீங்கள் கவலைப்படுறது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலும் இதை பற்றியே யோசிக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இங்கே பேசிகிட்டு இருக்காங்க ஸ்ருதி. என்னவோ ஸ்ருதி, சீக்கிரமாகவே ரவி மாப்பிள்ளைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கணுன்றது எங்களுடைய ஆசை. எப்போ உனக்கு பணம் தேவைப்பட்டாலும் நீ எங்களை வந்து பாரு, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு சுதா பேசிகிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ கிளம்பு, அதான் நீ சொல்ல வந்ததை சொல்லிட்டல, எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது, முடிச்சுட்டு ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் கிளம்பி போகணும்னு சொல்கிறாங்க. இங்கே ஸ்ருதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு மறுபடியும் கிளம்புறாங்க. அப்படி கிளம்பிட்டு இருக்கும்போது அங்கே ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி என்ன காலையில் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, பார்லருக்கு போகணும்னு விஜயாத்தக்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னு ஸ்ருதி பார்க்குறாங்க. ரோகிணி ரோகிணின்னு கூப்பிட்டுக்கிட்டே போகிறாங்க. ஆனால் பின்னாடி ஸ்ருதி வரதை ரோகிணி கவனிக்கவே இல்லை. அங்கே ஒரு பெரிய ஹோட்டலுக்கு ரோகிணி போகிறாங்க. அந்த ஹோட்டலில் ஏற்கனவே இங்கே ரோகிணியோட அம்மாவும் கிறிஷும் இருக்கிறாங்க. இங்கே அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்காகவும் கிறிஷுக்கு நல்ல ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்காகவும் ரோகிணி ஃபோன் பண்ணி அவங்கள வர வச்சுருக்காங்க. இது தெரியாத இந்த ஸ்ருதியும் ரோகிணி ஏன் இவ்வளோ கூப்பிட்டுட்டே இருக்கும், அவங்க ஏன் கண்டுக்காமல் போகிறாங்க, அப்படி எங்கே தான் போகிறாங்கன்னு ரோகிணி பின்னாடியே போக அந்த ஹோட்டலுக்கு போன ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய அம்மா கிட்டேயும் கிறிஷ்கிட்டையும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே ரோகிணியோட அம்மாவும், என்ன கல்யாணி எத்தனை நாள் ஆகுது நீ வீட்டுக்கு வருவேன்னு நினச்சா எங்களை இங்கே வர சொல்லிட்டியேன்னு கேட்க, அம்மா வீட்டில் ஏற்கனவே நிறைய பிரச்சனை, அது மட்டும் இல்லைம்மா இங்கே கிறிஷையும் உங்களையும் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை தான். உங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நாள் எல்லாம் அங்கே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடியல. என் அத்தையை பற்றி தான் தெரியுமே, அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் அவமானப்பட்டுட்ருக்கேன். எப்படியோ கிறிஷை பார்க்கணுன்னு நினச்சேன், அதாம்மா உங்களை இங்கே வர வச்சேன். என் பார்லர் பக்கத்துலேயே உங்களை வர வச்சா பேசி தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அப்படியே அனுப்பிடலாம்னு நினச்சேன். நான் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நேரம் ஆயிருமா அதான் அப்படின்னு சொல்ல, என்ன கல்யாணி அந்த மனோஜுக்கும் உன் மாமியாருக்கும் நீ இவ்வளோ பயந்ததே இல்லையே, உன் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செய்வ, இப்போ என்ன இப்படி பேசுகிறேன்னு கேட்க, எல்லாம் மாறிடுச்சுமா. என்னைக்கு நான் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லைன்னு என் மாமியாருக்கும் ஏன் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சதோ யாரும் என்னை மதிக்கிறதும் இல்லை, மதிப்பு தந்து பேசுகிறதும் இல்லை தெரியுமா. அந்த ரோகிணி அந்த மீனாவை கூட நம்புவாங்க போல. நான் பேசினாலே விஜயாத்தைக்கு அவ்வளோ கோவம் வருதுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அந்த ஹோட்டலுக்கு இந்த ரோகிணியை கூப்பிட்டுட்டு இருக்கோம், கண்டுக்காம போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ரோகிணியை பார்க்க அதே ஹோட்டலுக்கு ஸ்ருதியும் கிளம்பி போகிறாங்க. அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ஸ்ருதி இங்கே கிறிஷோட பாட்டிக்கிட்டேயும் இங்கே கிறிஷ்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ரோகிணி இவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க? இவங்க நம்ம வீட்டுக்கு வந்தப்ப பெருசாக ரோகிணி கண்டுக்கவே மாட்டாங்களே, என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. நாம் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம், ரோகிணி கண்டுக்காம அப்போ இவங்க ரெண்டு பேரையும் தான் பார்க்க வந்தாங்களா? அப்போ பார்லருக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு இவங்கள வர வச்சிருக்காங்களா ரோகிணி? இதெல்லாம் விஜயாத்தைக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். ஆனால் இவங்களுக்கும் ரோகிணிக்கும் என்ன சம்மந்தம்? எதுக்காக ரோகிணி இவங்கள பார்க்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ரோகிணிக்கு தெரியாமல் வேற ஒரு இடத்துல நின்று எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க ஸ்ருதி. இங்கே ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக கிறிஷ்கிட்ட உனக்கு சாப்பிட என்ன பிடிக்கும்னு சொல்லு, அம்மா வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. இங்கே கிறிஷுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ரோகிணியோட அம்மாவும், கல்யாணி நீ அடிக்கடி வந்துட்டு போகணும், உன்னை பார்க்கணுன்னு கிறிஷ் ரொம்ப ஆசைப்படுறான், அம்மா எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். எனக்கும் இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப முடியல, கிறிஷை பார்க்க கூட முடியாத நிலமை வந்துடக்கூடாது. அதுக்குள்ளே நீ இந்த கிறிஷை பற்றியும் உன் உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லிடணும்னு நான் ஆசைப்படுறேன்னு சொல்ல ரோகிணி கண் கலங்குறாங்க. அம்மா என்னம்மா இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்போ ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆகி கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை சொன்ன அவ்வளவுதான். அந்த அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழ முடியாது. மனோஜ் நான் என்ன சொன்னாலும் கேட்காம அவங்க அம்மா பேச்சை மட்டும் கேட்டுக்கிட்டு இப்போ வரைக்கும் மனோஜை என்கிட்ட பேசாம தான் இருக்காரு தெரியுமா. நான் எதுக்காக அந்த வீட்டில் இருக்கேன்னு கூட தெரியல. ஏதோ என்னைக்காவது ஒரு நாள் விஜயாத்தையும் மனோஜும் மனசு மாறுவாங்கன்ற நம்பிக்கையில தாம்மா அங்கே இருக்கிறேன்னு வீட்டில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. இதை கேட்டுட்டு கிறிஷோட பாட்டியும், இதுக்கு தான் கல்யாணி அப்போவே சொன்னேன், நான் சொல்கிறத கேட்டிருந்தா உனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. உண்மையை சொல்லி மனோஜை நீ கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்போ என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் உனக்கு அவங்க எல்லாரும் சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போதே நீ இவ்வளோ பொய் சொன்ன, அதனால தானே ஒவ்வொரு நாளும் நீ பயந்துட்டு இருக்க வேண்டிய நிலைமை. ஆனால் நீ உன்னை பற்றி யோசிக்கிற, அப்போ கிறிஷை பற்றி யார் யோசிப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்களை நான் அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன். இப்போ என் நிலமை சரியில்லை, அது மட்டும் இல்லை உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கறதுக்கு கூட என்கிட்ட சரியாக பணம் இல்லை. நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாத்தையும் என் மாமியாரே வாங்கிக்கிறாங்க. நான் பதில் பேசாமல் எல்லா பணத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்ருக்கேன். இப்போ கூட உங்களை பார்க்க வர நான் வித்யா கிட்ட தாம்மா பணத்தை வாங்கிட்டு வரேன். என் நிலமை இப்படி இருக்கும்போது இப்போ நான் கிறிஷை அங்கே கூட்டிகிட்டு போனாலோ உண்மையை சொன்னாலோ எங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை வரும். புரிஞ்சுக்கோங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள் கிறிஷை பார்த்துக்கோங்க. நான் எப்படியாவது இங்கே கிருஷ்ண நான் இங்கே கூட்டிகிட்டு போக ஏதாவது ஒரு வழியை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கவனிக்கிற இங்கே ஸ்ருதிக்கு அப்போ தான் தெரியுது, இவங்க வேற யாரும் இல்லை, இந்த ரோகிணியோட குடும்பத்தில் உள்ளவங்க தான். இந்த உண்மையை ரோகிணி மறைச்சது மட்டும் இல்லாமல் இன்னுமா மனோஜையும் விஜயாத்தையவும் இப்படி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. நான் அப்போவே நினச்சேன், முத்துவும் சொன்னார், இந்த ரோகிணி பெரிய ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த உண்மை வெளியில் வரணும்னு. ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. நல்லது தான் இன்னைக்கு நான் ரோகிணியை பார்த்தது. இங்கே வரப்போய் தானே ரோகிணியோட அம்மா இவங்க தான், ரோகிணியோட பையன் தான் இந்த கிருஷ்ணன்ற உண்மை எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அதை ஒரு ஆதாரமாக தன்னுடைய ஃபோனில் எடுத்துக்கிறாங்க இங்கே வந்து ஸ்ருதி. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி கிட்ட கண்டிப்பாக இவங்க சொன்னது இந்த பொய்க்காக நம்ம கேள்வி கேட்கணும், ஏன் ரோகிணி இப்படிலாம் செஞ்சாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், என்ன பேச்சு பேசுகிறாங்க இந்த ரோகிணி, என் வழியில் வராதிங்க, என்னுடைய விஷயத்தில் தலையிடாதீங்கன்னு அப்படி பேசுவாங்களே, ஆனால் மூத்த மருமகளாக இருந்துட்டு என்னெல்லாம் போய் சொல்லி மறைச்சிருக்காங்க. இன்னைக்கு இதை மனோஜ் கிட்டையும் விஜயாத்த கிட்டையும் காமிச்சு இந்த ரோகிணி செஞ்ச பொய்யை எல்லாருக்குமே நம்ம சொல்லணும் அப்படின்னு ஸ்ருதி உடனே ஆதாரத்தை எடுத்துக்கிட்டதுனால அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே ரோகிணியும் அம்மா கிட்டையும் இங்கே கிறிஷ்கிட்டையும் பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா, சரிம்மா பார்லரில் வேலை இருக்குது, நீ வந்து கிறிஷை கூட்டிகிட்டு போ, அப்புறமா நான் வந்து பார்க்குறேன்னு அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. பார்லருக்கு போன ரோகிணி இந்த ஸ்ருதிக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்ற விஷயம் தெரியாததுனால அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சிட்ருக்காங்க. விஜயா ஃபோன் பண்ணுறாங்க, என்ன ரோகிணி இவ்வளோ நேரம் ஆகுது, இந்நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வந்திருக்கணுமே, என்ன செய்கிறேன்னு கேட்க, நான் பார்லரில் தான் இருக்கேன், நான் வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுறேன், அதான் இங்கே உங்களுக்கு சம்பள பணம் கொடுக்கணும்ல, அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சீக்கிரம் வான்னு இங்கே ம விஜயாவும் ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ விஜயா நினைக்கிறாங்க, பரவாயில்ல ரோகிணி நல்லா சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா, அதே மாதிரி இந்த மீனாவும் ஸ்ருதியும் கூட சம்பாதிக்கிற பணத்தை கொடுத்தா நல்லா தான் இருக்கும், நான் டான்ஸ் கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது, வீட்டில் இருந்தே இவங்க தர பணத்தெல்லாம் எண்ணிக்கிட்டு அழகாக இருக்கலாம். ஆனால் என்ன இவங்க யாரும் தான் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, இந்த ரோகிணியாவது பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறா அது போதும் அப்படின்னு விஜயா நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே மீனா எப்பயும் போல் பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்து தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மனோஜும் என்னம்மா ரோகிணி வரலையான்னு கேட்க, ஏதோ பார்லரில் நிறைய வேலை இருக்கான், சீக்கிரமாக வந்துடுவேன்னு சொல்லியிருக்கா, நீ எதுக்கு ரோகிணியை பற்றி யோசிக்கிற, நீ இப்போ தானே கடையிலேருந்து வந்த, நீ நல்லா ரெஸ்டடு மனோஜ், உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, மா இங்கே மீனாவை செஞ்சு கொடுக்க சொல்கிறேன், புரியுதான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, ரோகிணி வரலையேன்னு தான் கேட்டேன், மற்றபடி எனக்கு எதுக்கு எனக்கு என்னம்மா, ரோகிணி எப்போ வந்தால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ரூமுக்கு போகிறாரு. அங்கே ஸ்ருதி வராங்க. வந்த உடனே விஜயாவை பார்த்து, என்ன உங்கள் மருமக ரோகிணி வந்துட்டாங்களான்னு கேட்க, என்ன வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் ரோகிணியை பற்றியே விசாரிக்கிறீங்க, எதுக்காக நீ ரோகிணியை பற்றி கேட்குறேன்னு கேட்கும்போது, உங்கள் மருமகளை பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டாமா, அதனால தான் ரோகிணி எப்போ வருவாங்களாம் அப்படின்னு சொல்லும்போதே, அண்ணாமலையும், ஏமா ஸ்ருதி எப்பயும் நீ வந்த உடனே ரெஸ்ட் எடுக்க போயிடுவ, இன்னைக்கு என்னம்மா ரோகிணியை பற்றி கேட்குறேன்னு சொல்ல, இன்னைக்கு ஒரு பெரிய உண்மையை நான் கண்டுபிடிச்சிருக்கேன், முத்து மீனா மனோஜ் எல்லாரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்படி என்ன உண்மையை அவ கண்டுபிடிச்சிட்டாளான்னு இங்கே விஜயாவும் பார்த்துட்ருக்க தான் ஃபோனில் இருந்த ஆதாரத்தை முதல்ல விஜயா கிட்ட காமிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும் முத்துவும் மீனாவும் இவங்க ரெண்டு பேரையும் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்கல்ல, அவங்க தானே அப்படின்னு கேட்க, ஆமாம் கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான், ஆனால் எதுக்காக ரோகிணி அவங்கள பார்க்க போனாங்கன்ற உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டாமான்னு சொல்ல, உடனே மனோஜும் இல்லையே ரோகிணி காலையிலேயே பார்லருக்கு போகிறேன்னு தானே கிளம்பி போனா, அவ எதுக்காக இவங்கள பார்க்க போகணும் அப்படின்னு அந்த ஆதாரத்தை பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ரோகிணியும் வராங்க. சோகமாக வர ரோகிணி அவங்க பணத்தை வந்த உடனே பணத்தை எடுத்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. இந்த பணம் கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், நீ இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போனியா அப்படின்னு கேட்க, இல்லையே நான் எங்கேயும் போகலை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ரோகிணி. நானே பார்லருக்கு போய் வேலை செஞ்சு ரொம்ப முடியாமல் வந்திருக்கேன், நான் வேற எங்கே போக போகிறேன்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாத, இன்னைக்கு நீ யாரை போய் பார்த்த? ஆமாம் அந்த கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் உன்னை பார்க்க வந்தாங்களா அவங்கள பார்க்க நீ போனியான்னு கேட்க, உடனே அங்கே ஆதாரமாக இருந்த எல்லாத்தையுமே இங்கே ரோகிணி கிட்டேயே ஸ்ருதி காமிக்கிறாங்க. என்ன ரோகிணி பதில் பேசாமல் நிற்கிறீங்க, எங்கேயுமே போகலன்னு சொன்னீங்க, உங்கள் அம்மா பையனை பார்க்க நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்க, உடனே விஜயாவும் என்னது இவங்க உன் அம்மாவா அப்படின்னு கேட்கும்போது ரோகிணி அங்கே கிறிஷ்கிட்ட ஆசையாக பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே என்னது இந்த ரோகிணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு விஜயா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க, ரோகிணி இங்கே ஸ்ருதியை பார்த்து என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க நீங்கள், என்ன எப்படி இதெல்லாம் இந்த உண்மை தெரிய வந்ததுன்னு கேட்க, நானும் உங்கள் கூட தான் வந்தேன், ரோகிணி ரோகிணின்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்தேன், நீங்கள் கண்டுக்காம உங்கள் அம்மா பையனை பார்க்க போனீங்க, அப்படி யாரை பார்க்க தான் போறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன், இந்த உண்மை எனக்கு தெரிய வந்தது, நானாக வந்து சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, அதான் ஆதாரத்தோடு வந்து உங்களை பற்றின உண்மையை சொல்லிட்டு இருக்கேன், இப்போ என்ன பொய் சொல்லி சமாளிக்க போறீங்க ரோகிணி அப்படின்னு இங்கே ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க. உடனே ரோகிணியும் இல்லை இது எதையுமே நம்பாதீங்க, எல்லாமே பொய் தான், எப்படி இந்த முத்துவும் மீனாவும் என்ன வசமாக மாட்டி விட்டு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஸ்ருதியும் இப்படி என்னை அவமானப்படுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதே இங்கே ஸ்ருதி ரொம்ப கோவமா, என்னது நான் பொய் சொல்கிறேனா, எனக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்லை, அப்படி எந்த அவசியமும் எனக்கு இல்லைன்னு விஜயா முன்னாடியே இப்படி பொய் சொல்லி ஏமாத்தணும்னு நினச்ச ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. ரோகிணி நான் ஒன்றும் மீனா மாதிரி இல்லை, நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு, செஞ்ச தப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு ஏதோ நான் பொய் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க, இப்போயாவது தெரியுதா மனோஜ் இந்த ரோகிணியோட லட்சணம் என்னன்னு பார்த்து புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லி ஆதாரத்தை எல்லாரும் முன்னாடியும் காமிக்க எல்லாருக்கும் ரோகிணி பெரிய உண்மையை மறைச்சது இங்கே ஸ்ருதி மூலமாக தெரிய வருது. இந்த ஸ்ருதி இப்படி உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி ஆதாரத்தையும் இப்படி இந்த மனோஜ் முன்னாடி காமிச்சு என்ன வசமாக மாட்டி விடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு இங்கே ஸ்ருதியை பார்த்து ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஸ்ருதியும் இப்பயாவது உண்மையை சொல்லுங்கன்னு கேள்வி கேட்க எந்த உண்மையை சொல்கிறது? வசமாக மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு பார்லருக்கு போகிறேன்னு அம்மாவையும் கிருஷையும் வர வச்சது பெரிய தப்பு. நான் எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஆதாரத்தோட எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு. இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது போலையே அப்படின்னு ரோகிணி ஸ்ருதியால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டதால என்ன செய்யனே தெரியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோகிணி என்னென்னவோ சொல்வ, முத்து மீனாவை பற்றிலாம் பேசுனியே, ஆனால் நீ இந்த குடும்பத்தை எப்பயும் ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பல்ல, நீ திருந்தவே மாட்டல அப்படின்னு மனோஜ் கோவமாக பேசுகிறத பார்த்து, இல்லை மனோஜ் நான் சொல்ல வரதை கொஞ்சமாவது கேளு மனோஜ் அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஆனால் விஜயாவும் மனோஜும் ரோகிணி சொல்கிறத நம்பாமல் ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.